இன்னைக்கு வந்து படம் வீர தீர சூரன் ரிவ்யூ வந்து பார்க்க போகிறோம். படம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், ஸ்டார்டிங்கில் ஒரு கதை என்னன்னு சொன்னால், ஒரு ரெண்டு பேருக்கு ஒரு என்கவுண்டர் வந்து அறிவிக்கப்படுது. அந்த என்கவுண்டர்ல இருந்து அவங்கள காப்பாத்துறதுக்காக சியான் விக்ரம் வந்து வராரு. ஆனால் காப்பாத்துறதை விட்டுட்டு அவங்களவே கொன்றாரு. இப்போ இதுதான் கதை. இது வந்து என்ன கதை வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு குழப்பமான கதை தான். தன்னோட காலில் விழுந்து அவர் வந்து கூப்பிடுறாரு, ஒரு வில்லன் வந்து கூப்பிடுறாரு, கதாநாயகன் காலில் விழுந்து என்னை வந்து காப்பாற்று, என்னை என் பிள்ளையை காப்பாற்று அப்படிங்கிறாரு. அப்போ இவர் போய் காப்பாத்துறதுக்கு போயிட்டு அவங்களையே வந்து கொன்றாரு. இதான் கதை, லாஜிக்கே இல்லை. வந்து எஸ் ஜே சூர்யா வந்து போலீஸ் அதிகாரியாக வராரு. அவரும் வந்து விக்ரமை பார்த்து காளிங்கிற கேரக்டரை பார்த்து அப்படியே பயப்படுறாரு. அவர் பயந்து பயந்து தான் அப்படியே நடிச்சிருக்கிற மாதிரி வர்றாரு. அவரோட கேரக்டர் அப்படி சூப்பர்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியமான ரகம், சுமாராக இருக்குது. ஃபைட்டெல்லாம் வந்து பரவாயில்ல. ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்காக போதான் கொஞ்சம் யூகிக்கிற மாதிரி தான் போகுது. கொஞ்சம் கிராமத்து சில இடங்கள்ல க கதை வந்து கொஞ்சம் இழுவ கேரக்டர் மாதிரி இருக்குது. ரைட், ஒரு ஃபுல் ஸ்டோரி மாதிரி லைட்டாக பார்த்துடலாம். என்ன பண்ணுன்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து ஒரு வீட்டில் வந்து விருந்து நடக்குது, வில்லனுடைய வீட்டில். அந்த வீட்டில் வந்து ஒரு பொண்ணும் ஒரு பொண்ணும் அவங்களோட அம்மாவும் வந்து வர்றாங்க. என்னோட புருஷனை காணோம், என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்கன்னு சொல்லி ரகலை பண்ணுறாங்க. அப்போ அவங்கள வந்து அடித்து துரத்தி விட்டுறாங்க. அந்த நேரத்தில் எஸ் ஜே சூர்யாவை காட்டுறாங்க. அவங்க வீட் எஸ் ஜே சூர்யா கிட்ட போய் அந்த பொண்ணுடைய வீட்டுக்காரர் வந்து புருஷன் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. கம்ப்ளைண்ட் பண்ணும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், பொண்ணையும் மனைவியும் காணோம் அப்படிங்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணி அவர் வந்து எஸ் ஜே சூர்யா வந்து ரெண்டு பேரையும் என்கவுண்டர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி என்கவுண்டர் ஆர்டர் வாங்குறாரு. உடனே இந்த விஷயம் வந்து வில்லன் கேங்க்கு வந்து தெரிஞ்சிருது. வில்லன் வீட்டில் ஒரு விசேஷம் திருவிழா எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் நிறையா இருக்காங்க. அந்த டைம்ல ஒரு என்கவுண்டர் ஆர்டர் வந்து வாங்குறாரு எஸ் ஜே சூர்யா. அந்த என்கவுண்டர் ஆர்டரை வந்து வச்சு அதை செயல்படுத்துறதுக்காக போகிற போது அந்த வில்லன் வந்து ஹீரோ கிட்ட எஸ் விக்ரம் கிட்ட போய் என்னை காப்பாற்று அப்படிங்கிறாரு. அவரும் வந்து உள்ளே வர்றாரு. அந்த சூழ்நிலையில் அமைதியாக கடை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அவர் வந்து இவர் காப்பாற்றுறதுக்காக உள்ளே வராரு. உள்ளே வர்றதுக்கு அந்த நிலத்தடி வெடிகுண்டு இந்த மாதிரி கண்ணி வெடி இந்த மாதிரி எல்லாம் செட் பண்ணி எஸ் ஜே சூர்யாவை கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் எஸ் ஜே சூர்யா வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையில வந்து தப்பிச்சுக்கிறாரு.
அதுக்கப்புறம் வந்து எஸ் ஜே சூர்யா கிட்ட போய் இவர் வந்து வில்லன் வந்து நீ அவரை ஏன் தப்ப விட்ட, கொல்லினா நான் உன்னோட ஃபேமிலியை அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. உடனே விக்ரம் வந்து எஸ் ஜே சூர்யா கிட்ட போய் இதை சொல்லிடுறாரு. உடனே ஒரு சின்ன கிளைமேக்ஸ் சீன் வருது. அந்த கிளைமேக்ஸில் வந்து விக்ரம் வந்து ஒரு பெரியவர் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து கொல்றாரு. ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து கொல்றாங்க. அதுக்கு பதிலாக வேற ஒருத்தர் போய் ஆஜராகிறாங்க. இந்த மாதிரியான கதை வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த சூழ்நிலையில வந்து என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லி விக்ரம் வந்து ட்ரை பண்றாரு. தன்னோட ஃபேமிலியை காப்பாத்துறதுக்காக ட்ரை பண்றாரு. அப்போ வந்து நீ போட்டு கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லி வில்லன் வந்து கேட்குறாரு. அப்போ வந்து வில்லனோட மகனை வந்து இவர் கொன்றாரு. உடனே வந்து வில்லனையும் வந்து கடைசி ஃபைட்டில் வில்லனையும் வந்து கொன்றாரு. இதான் வந்து கதைங்க. படம் வந்து மீடியமாக நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக போக வேண்டிய கதை வந்து கொஞ்சம் அங்கே இங்கே இழு இழுன்னு இழுத்து தான் கொண்டு போகிறாங்க. பட் படம் வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் பார்க்கலாம். பாடல்கள் சுமார் ரகம் தான். Thanks for வாட்சிங். பை.